தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட தாளமுத்து நகர் வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் பள்ளிக்கு முன்னாள் தலைவர் மறைந்த சன்னாசி அவர்களின் நினைவாக வழக்கறிஞர் S. ஜோதிராஜா அவர்களால் தனது சொந்த பணத்திலிருந்து ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பிலான கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதை இருபத்தி மூ ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலையில் தலைவர் கருப்பசாமி தலைமையில் செயலாளர் மாடசாமி, பொருளாளர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலையில் வழக்கறிஞர் ஜோதிராஜா அவர்கள் தனது பொற்கரங்களால் திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் ஆரம்ப பள்ளி ஆண்டு விழா மற்றும் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு என்னை அன்போடு அழைத்த ஊர் நிர்வாகிகள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.